ஓடி வாடா.
அங்கே பூவாங்க நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி போட்டவா.
சாய்ந்தாடு
இந்த தோப்பூர் கிராமத்துல தத்துருவமாக இந்த தெய்வம் இருக்கா.
சரி.
சின்ன காளியம்மன் இருக்கா.
சரி.
பதினெட்டாம் படி பெரிய கருப்பு எங்கே இருப்பாரு?
அழகர் கோயில்ல இருப்பாரு.
இவனை மரியாதையா ஊர்க்கார போக சொல்லுங்க, இல்லைன்னா கொலையாகி போவேன். நாளை இப்ப ஊர்ல உள்ள ஆளுகள்லாம் வாய்தாவுக்கு வரணும், போலீஸ் கேட்பாங்க, ரொம்ப சாக போறேன். எங்க இருப்பாருன்னு கேட்டா
கோயில்ல தாண்டா இருக்கா.
அந்த கலிசேரி காளிமுனி ஐயா எங்க ஊரு தான் கலிசேரி.
அவரும் அங்கேதான் இருப்பார்.
ஐயா இவன் யாரா இவன்? ஆனா காளிமுனியாவுக்கு வந்து கட்டணம் கிடையாது. அதுக்கு அறுநூறு வருஷமா சீமக்கருவை உடமரம் தான் படுக்க. ஐநூறு அறுநூறு அடி போர் போறியே எல்லாம் புகையாத்தான் கிளம்புது. எங்க ஊர் காளிமுனியா மகிமையோடு எங்க ஊர்ல மூணு அடி ஊத்து தண்ணி என்ன வத்தலை. நான் கூப்பிட்ட ஓரளவுக்கு ஓரடி வரும். ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா. அந்த மடப்புறத்து காளி இந்த தங்கச்சியை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இங்க வருமா? சின்ன காளியம்மன் இருக்கியா இல்லையா? தெக்க வாங்கப்போ அந்த சாமியார்களுக்குள்ள நீ அருளாடுனால மாதிரியே இருக்க. அதே மாதிரி சாமியார் ஆம்பளையா இருந்தா தயவு செய்து சொல்றேன், டச்சு செல்போன் இருந்தா பொண்டாட்டிட்ட கொடு, பக்கத்துல உள்ள ஆள்கிட்ட கொடு. அதே மாதிரி பீடி கணேஷ் கோயில இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் வர்றேன், என் பீடி பூரா முறிஞ்சு வச்சு வாங்கி கொடுன்றேன். நான் உள்ள ஒன்று பிரதேசியை வச்சு பெட்டி கடையை வச்சு நடத்தி லோன் போட்டுருக்கேன். சாமியை கூப்பிட்றேன். அதே மாதிரி பொம்பளை ஆடும் போது பொம்பளை ஆளை விடுங்கத்தான்.
அதையும் சொல்லிருங்க. ஆமா,
ஆ நீ தூக்கி போட்ட அமைக்கிறது, அந்த பொம்பளை மூச்சு விட முடியாம புசு புசுன்னு இது பண்ணுது. Hello hello. Sethupathi நாடு சேதுபதி நாடு ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா, நீ பிறந்த சிவகங்கை நன்னாடு. நார மறக்காத நாரே நாரே, அங்கே நார பறக்க முடியாதா? ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல,
உம்
என் நாற்பத்தெட்டு மடைய கட்டி அந்த ராமநாடு.
ஓடி வாடா எங்க ஐயா.
நாற்பத்தெட்டு மடைய விட்டு நாற்பத்தெட்டு மடைய விட்டு இன்னைக்கு வெள்ளா குதிரை ஏறி செருவாதான் எடுத்து நீ தோப்பூர் கிராமத்துல விளையாடு நேரமாச்சு.
நாற்பத்தெட்டு மடைய விட்டு தோப்பூர் கிராமத்தில் இருக்க சின்ன காளியம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வா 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 குடிக்க ஊரல் இல்லே. அதிகாலத்துல இந்த தோப்பூர் கிராமத்துல என் பாட்டேன் காலத்துல
ஓடி வாடா இருப்பான், வாடா இருப்பான்.
உங்களுக்கு குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி அங்கினாடா, பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு பாதைய காட்டணும். இல்ல என்ன அம்மாண்டு போயிருமுன்னு இந்த தோப்பூர்ல நம்ம கிழவன் கிழவி காலத்துல
கருப்பா
இந்த சின்ன காளியம்மனுக்கு இங்க மாலை வாங்க கூடாதுன்னு அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியாட்டா
ஓடி வாடா,
அங்க மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த மாற ஏத்தி என் சின்ன காளி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி அப்ப கனத்த மாற ஏத்தி வண்டி மதுரை மாநகரமா
ஓடி வாடா,
அங்கே பூ வாங்க கிழவே கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அப்படி சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவே சிம்ம கல்லு ரோட்டுக்கும் நம்ம சின்ன காளியத்தவருக்கு பன்னீர் வாசத்துக்கு
ஓடி வாடா கருப்பா.
அங்கே ஆனக்கல்லு ரோட்டுக்கு அப்ப பூப்பாரம் தானே தீ ஒத்த கடை ஒத்த கடை ஒளியில் வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
முனியையா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட கருப்பனை காணாமுடா. அப்ப கிழவி வண்டி மூக்காணி கட்டையில உட்காந்து தாய் தட்டுடா மாட்ட போவான்.
வாடா கருப்பா.
எந்த பேய்க்கு சின்ன காளியம்ம புடி கொடுக்க மாட்டாடா. அஞ்சு சடையா உனக்கு அழகு சடையும் உருண்டு என் சிங்கார அழகு சடையழகே என் பாண்டி முனி கொஞ்ச நேரம் எந்திரி.
டேய், டேய், டேய்.
எப்படி குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி போட்டதா. அந்த கழுங்கடி எல்லைய விட்டு இந்த தோப்பூர்ல இருக்க என் சின்ன காளியம்மனை கூட்டிக்கிட்டு என் புன்னைக்கு தோப்பூர்ல சுருட்டு வாட அடிக்குதப்பு. என் பாண்டி முனி உனக்கு ஆயிரம் பாட்டுல சாராயா, எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. எப்ப உனக்கு மூவாயிரம் பாட்டுல சாராயா, என் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதப்பு.
ம். ஓடி வாடா.
இந்த தோப்பூர் கிராமத்துல கொஞ்ச நேரம் நான் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த மக்களுக்கு என் சின்ன காளியம்மனை கூட்டிக்கிட்டு எந்திரி.
ஐயோ
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்ப வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா, என் விளையாடும் கருப்பே விச்சருவா கருப்பே விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடு கருப்ப வீச்சருவா கருப்ப வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களமோ சல்லடமா சாமி சல்லடமா ஏ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்ப கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உத்திரி போவோம் சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் மலட்டாட்டு தண்ணியடா கருப்பேன் தண்ணியடா, உன் பெட்டியடா ஒத்தையில கருப்பேன் ஒத்தையில.
ஓடிவாடா கருப்பே ஓடிவாடா கருப்பே ஓடிவாடா ஆடிவாடா கருப்பா ஆடிவாடா கருப்பா ஆடிவாடா.
என் பிறந்தது என் மலையாளம் என் பேரு வந்த கீநாடா கருப்பேன் கீநாடா.
பிறந்தது மலையாள ஒரு கொண்டே கீநாடா கருப்பே கீநாடா.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு. என் வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு. சாமி துடியா இருக்கும்.
எந்தெந்த ஊர்ல நான் கூப்பிட்ட சாமி வருதோ அந்த ஊர் செழிப்பா இருக்கும். நாங்கள் பரம்பரை போடாங்க. மேடையில் நின்று சாமி அழைக்கிறது வந்து என்னுடைய தெய்வம் துடியா இருந்தா தான் உங்க தெய்வம் வரும். சாமி துடியா இருக்கு. எல்லாரும் வெள்ளி செவ்வாய் தெய்வத்தை வணங்குங்க. உங்க வீட்டில் யாராவது சாமி ஆடினாங்கன்னா அவங்கள்ட்ட வெள்ளி செவ்வாய் விகுதி வாங்கிட்டு நீங்கள் நல்ல காரியத்துக்கு செல்லும் போது அவங்கள்ட்ட விகுதி வாங்கிட்டு போங்கய்யா, எல்லாம் சிறப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அடுத்தபடியாக இங்கே நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் வயிறு ஒழுங்க சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிற எனது அன்பு அண்ணன், காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை எவன் பொண்டாட்டின்னு தெரியாது. அஞ்சரை வரைக்கும் நான் புதுசா பெயிண்ட் அடிக்க தெரியாத செவத்தை தடவுன மாதிரி தடவி விட்டுட்டு போயிருவேங்க. ஒரு சூத்துவத்தி முண்டையை போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். புதுக்கோட்டை அன்பு சகோதரி பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளு
என்ன சொல்ற?
ஏன் ஆண்டாளு அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்ற கோபாலு ஐசி கப்பல எடுக்கிற ஆண்டா தண்டாளு சைட் அடிக்க ஐசி கப்பல எடுக்கிற ஆண்டா தண்டாளு அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்ற கோபாலு ஐசி கப்பல எடுக்கிற ஆண்டா தண்டாளு அது நம்ம ஆளு வேணாண்டா கோபாலு அது நம்ம ஆளு வேணாண்டா கோபாலு கவர்மெண்ட் சின்ன போட்டா தலைவலிட்டா மாமு கவர்மெண்ட் சின்ன போட்டா தலைவலிட்டா மாமு அடா அண்ணா சின்ன என்ன சின்ன கிளு கிளுடா சொல்லு சின்ன சின்ன காஞ்சினுக்குத்தான் என் ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்கு தான் சின்ன சின்ன காஞ்சினுக்குத்தான் என் ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்கு தான்.
ஓ எப்படி தெல தெளிவாக ஒலி ஒலி அமைப்பு லட்சுமி சவுண்ட் சர்வீஸ். எந்த ஊரு? தோப்பூர் லட்சுமி சவுண்ட் சர்வீஸ். போதும், நல்ல விளம்பரத்துக்கு பாட்டு தேவையில்லை. நன்றி. யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடாமங்கலத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கு நன்றி, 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 நன்றி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் ஐயா. நீங்க நினைக்கலாம் பப்புன் டான்ஸ் முடிஞ்சவொடனே நிறைய பேர் போயிடுவாங்கய்யா. அதுக்காக நீ பப்புன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது உள்ளவோ வெளியவோ சொன்னீங்கன்னா கடைசியில் நாங்கள் தெருவில் தெரியுமையா. அதையும் நான் சொல்லிக்கிறேன். இந்த கூட்டமெல்லாம் கை தூக்குங்க. யாருக்காக வந்திருக்கீங்க? எனக்கு கை தூக்குங்க.
M K Radhakrishnan.
எனக்காக வந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா யாருமே ஒரு ஐம்பது நூறு தெரியுது, தரவே இல்லையே. பெட்ரோல் விலையை கூட்டி விட்டாங்க, செப்டி டீசர் மைலேஜ் கொடுக்கல, கடைசியில் மொங்கு வண்டியில் வர வேண்டிய. உங்களோட பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டிருப்பவன் அடியன். உங்கள் அன்பை மட்டுமே எதிர்பார்த்து உலகத்திலே அடுத்த ஒரு பிறவி இருந்தால் அதுலேயும் நான் தமிழனாக பிறக்கணும், அதுலேயும் நான் இந்த கோமாளி வேஷம் போடணும், அதுதான் என்னுடைய ஆசை. அடியன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி சின்ன கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமை பாசத்தினுடைய அருமை உலகத்திலேயே தாய்க்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதனாலதான் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் உள்ள நொச்சிகுளம் எங்க அம்மா பிறந்த ஊர்லேயே MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பபுன் காமிக் மற்றும் பல வேடங்கள் அப்பப்போ வந்து போவேன்னு சொல்லிக்கிறேன். அவன் என்னை பெருமையா வாச்சு ஊர்ல வாசிச்சு காமிக்கல பெருமையா, ஏதோ ஒரு பில்டப் பண்ணா காலையில வேலை செந்துள்ள நாலு உளுந்த வடை சேர்த்து வாங்கி தருவானே, அதுக்காக அவனுடைய பசிய போய்க்கிறான் புள்ள. நல்லா வருவாடா, போயிட்டு வரேன். ஆனா டான்ஸுக்காரி உள்பாவோட எது அவளுக்கு உள்பாவோடய தேவையில்லை. ஏ ஏப்பா அந்த பிள்ளையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஆனா எந்த ஊர்ல கேட்டாலும் இந்த பிள்ளை தான் வேணும்ன்றிய.
இப்படித்தான் சொல்லுவேன், வளைச்சு வளைச்சு கட்டி பிடிப்ப.
அன்னைக்கு ஒரு நாள் உணர்ச்சி வச்சு போட்டு கட்டி பிடிக்கணும், சொட சொடன்னுச்சு, எலும்பு ஒடிகிற சவுண்டு கிடைச்சு நான் இல்லைன்னு விலகிக்கிட்டேன். மருதமணி குலக்க சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா பொம்பளைன்னா ஒண்ணு சிமுண்டு மூட இருக்கணும், ஏதாவது இருக்கணும். மூடு போமுண்டை கீரை முண்டை ஒரு இருபது உள்ள எலும்பு சமந்துட்டு வந்துடுற, எது எது எங்கன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு விடிஞ்சு போயிருது.
ஓ my God,
எவனுக்கு சாவு வருது. ஒரமல கோமண துணியோண்டே
ஒரு மன கோமண துடியோடே
பழனி மலை போன சாமி
பழனி மலை போன சாமி சாமி சாமி.
ஐயா அது அகராதி தானையா? நான் ரெண்டு இதே சாமி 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 சாமின்னு எப்படி கள்ளப்புறம் வைக்கிறேன் பாருங்க. படைத்த பிரம்மனையே உன் படைப்பில் குறை இருக்கு என்று சொல்லி
படைத்த பிரம்மனையே உன் படைப்பில் குறை இருக்கு என்று சொல்லி கட்டப்பட்டேன்.
தலையில் கொட்டி சிறையில் அடிச்ச சாமி சாமி.
சிறையிலெல்லாம் அடைச்சு விட்ட சாமி சாமி.
வயசான காலத்துல அவ்வை கிழவியிடம் சுட்டா வர வேணுமா சுடாத வர வேணுமா என்று கேட்டு,
சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு
ஏண்டா நான் யாக நடத்திய ஓதிக்கிட்டாடா இருக்கே. பழனி மலைய விட்டு வாப்பா,
போடு பழனி மலைய விட்டு வாப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் பாரப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளுங்கெல்லாம் செத்து போனாங்க.
போடு நல்ல நல்ல ஆளுகெல்லாம் செத்து போனாங்க.
முந்தி நல்ல நல்ல ஆளுங்கெல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயலுகோட உலகமாப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, பாரத நாட்டை கொஞ்சம் பாரப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.
போடு பழனி மலைய விட்டு வாப்பா.
ஆளுக்காளு சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா,
ஆளுக்காளு சண்டை போட்டு பாய்கிறாங்கப்பா.
விலகி விட போனா நம்மள உதைக்கிறாங்கப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா,
போடு
பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பெட்டிக்காரன கைய கொஞ்சம் கேளப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, நான் உள்ள போயிட்டு அப்புறம் வாரேப்பா.
அப்பா போயிட்டு வாப்பா, ஒண்ணு இல்லப்பா, நீ வாப்பா. ஹலோ.